Modi Rekla திருவிழாவில் நான் இங்கே வந்து உங்கள் எல்லாம் எல்லாரையும் சந்திச்சது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நான்லாம் இங்கே வருவேனா மறுபடியும் இந்த ஒரு மாதிரி ஒரு Rekla Race எல்லாம் நான் பார்ப்பேனான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் வந்து உழவன் மகன் அப்படிங்கிற ஒரு படத்துல இந்த ரேக்லா ரேஸ்ல நான் படப்பிடிப்புல நான் பார்த்தேன். அப்ப வயசும் வேற, அப்ப இருக்கிற நமக்குள்ள இருக்கிற ஒரு தைரியமும் வேற. அடுத்த வருஷம் நான் கண்டிப்பாக பிரதமர் Modi அவர்களை இங்க கொண்டு வருவேன் அப்படின்னு அவர் எனக்கு சொன்னவர். அது
Modi Rekla திருவிழாவில் கலந்து கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சி. ரேக்லாங்கிறது வந்து எங்களை Tamilnadu டிலே நிறைய பாரம்பரியமான நிறைய கேம்ஸ் இருக்குது. அதாவது இன்றைக்கி வெளிநாட்டிலேருந்து நிறைய கேம்ஸ் வந்தாலும், அதாவது கிரிக்கெட், டென்னிஸ் அந்த மாதிரி போன்றது இருந்தாலும், நமக்குன்னு நம்ம பெருமைக்கு ஒரு ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி ரேக்லாவாக இருக்கட்டும், சிலம்பாட்டமாக இருக்கட்டும், குஸ்தியாக இருக்கட்டும், கில்லி கில்லியாக இருக்கட்டும், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். சேவல் சண்டை, இது மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அதில் வந்து இங்கே இந்த பகுதியில் வந்து இந்த ரேக்லாவை வந்து ஒரு போட்டியாக வச்சு இந்த இந்த பொங்கல் டைமில் இந்த சீசனில் வந்து இந்த திருவிழாவை நடத்துகிறது வந்து முதல்ல பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த எல்லா உறுப்பினர்களும், தலைவர்களும், தொண்டர்களும், நிர்வாகிகளும் அந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். முக்கியமாக இங்கே வசந்தராஜன் அவர்கள் வந்து இதை ரொம்ப சிறப்பாக இது நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு ஆட்டம் தானே. அந்த பாரம்பரியமான ஆட்டத்தை மக்கள் வந்து அவ்வளோ ரசித்து இதில் பங்கேற்று, அது மட்டும் இல்லாமல் எல்லாமே இந்த லோக்கல் ப்ரீடு வந்து அதை என்கரேஜ் பண்ணுறாங்க. அதை வந்து ஒரு தெய்வமாக, ஒரு குழந்தையாக பார்த்துக்கிட்டு அதை வளர்த்து இங்கே கொண்டு வந்து அவ்வளோ ஆசையாக இதில் கலந்து கொள்வது பார்க்குறதுல உண்மையிலேயே ரொம்ப ந ரொம்ப நல்லா நல்ல ஒரு தருணம்னு நான் சொல்கிறேன்.
தமிழக அரசு சார்பில் ரேக்லாவுக்கு அது மாதிரியான மைதானங்கள்.
கண்டிப்பாங்க. இப்போ Tamilnadu டிலே இப்போ ஸ்போர்ட்ஸ் நம்ம லோக்கல் எங்களுடைய ரீஜனல் ஸ்போர்ட்ஸுக்கு நிறைய முக்கியத்துவம் வந்து நம்ம கொடுத்தாகணும். அந்த வகையில் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நானே நினை வண்டியில் வரும்போது நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நான் பல வருஷத்துக்கு முன்னாடி உழவன் மகனுங்கிற ஒரு படத்தில் இந்த Rekla Race மாதிரி ஒரு ஒரு காட்சி அமைக்கப்பட்டது. அதில் நான் பங்கேற்றிருந்தேன். அப்போ இது பார்க்கும்போதெல்லாம் நாங்கள் அப்போ பேசிப்போம், இதெல்லாம் வந்து இன்னும் மக்கள் ரசிக்கிறாங்க, இதை வந்து இன்னும் வரவேற்கிறாங்க. டெஃபினட்டாக இதுக்குன்னு கண்டிப்பாக பிரதமர் அவர்களுக்கு சொன்னால் அவர் கண்டிப்பாக இதை வந்து உரிமையாக இதை கவனிப்பார். ஏன்னா அவருக்கு எப்போவுமே Tamilnadu டில் Tamilnadu மக்கள், தமிழ் மொழி, அப்புறம் எங்கள் பண்பாடு, இது எல்லாமே ஒரு அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு மரியாதையும் அன்பும் இருக்குது. அதனால இது கண்டிப்பாக இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
மோடி ரேக்லா திருவிழாவில்
செகண்ட் செகண்ட் ரெக்கார்ட் பண்ணு.
நான் இங்கே வந்து உங்கள் எல்லாம் எல்லாரையும் சந்திச்சது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நான்லாம் இங்கே வருவேன்னா மறுபடியும் இந்த ஒரு மாதிரி ஒரு Rekla Race எல்லாம் நான் பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் வந்து உழவன் மகன் அப்படிங்கிற ஒரு படத்துல இந்த ரேக்லா ரேஸ்ல நான் படப்பிடிப்புல நான் பார்த்தேன். ரொம்ப பிரமாதமா அந்த காட்சியை எடுத்திருந்தாங்க. அப்ப அந்த அந்த ரேக்லா வண்டியில எல்லாம் ஓடுற அப்ப வயசும் வேற, அப்ப இருக்கிற நமக்குள்ள இருக்கிற ஒரு தைரியமும் வேற, அதுல ரேக்லால எல்லாம் போயிருக்கோம் நாங்க. பட் இப்ப இருந்தா கூட இன்னைக்கு அந்த ரேக்லா வண்டியில ஏறி போனது வந்து ஒரு நல்ல அனுபவமா இருந்தது. டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு it is really one of a very good memorable moment. அடுத்த வருஷம் நான் கண்டிப்பாக பிரதமர் Modi அவர்களை இங்க கொண்டு வருவேன் அப்படின்னு அவர் எனக்கு சொன்னவர். அது அந்த மாடெல்லாம் அவங்க வந்து ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்க. அது குழந்தை மாதிரி அவங்களுக்கு ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை வந்து ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இப்பெல்லாம்.